அவளை ஆணையிட்டே அடக்கி வைத்திருக்கிறார். இப்படி ஒரு வீடு கூடாக இல்லாமல் கூண்டாக இருக்குமானால் அவள் ஒரு ஆயுள் கைதியை விட
படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் இதிகாசம்.
செந்தமிழை உயிரை நிறந்தேனே, சேலினை மூச்சினை உனக்களித்தேனே. இப்பொழுது வீடுகள் கூண்டுகளாக மாறிவிட்டன. அந்த வீட்டில்தான் கணவனும் இருக்கிறான், மனைவியும் இருக்கிறாள். ஆனால் மனைவியினுடைய குறிப்பறிந்து அவன் ஒரு நாள் கூட கடமை காற்றியதில்லை. அவளுக்கு என்ன பிடிக்கும் என்று அவன் ஒரு நாள் கூட யோசித்ததில்லை. உனக்கு என்ன வேண்டும் என்று அவன் ஒரு நாள் கூட கேட்டதில்லை. அவளை ஆணையிட்டே அடக்கி வைத்திருக்கிறான். தனக்கு இது வேண்டும் என்று கேட்கிற நிலையிலும் அவள் இல்லை. அப்படி சொல்லுகிற ஒரு சூழலையும் அவன் அந்த வீட்டில் உருவாக்கவில்லை. இப்படி ஒரு வீடு கூடாக இல்லாமல் கூண்டாக இருக்குமானால் அந்த வாழ்க்கை நரக வாழ்க்கை. தான் எண்ணுவதை, தான் கனவு காண்பதை, தான் சொல்ல நினைப்பதை மாலை போட்டு மணமுடித்த தன்னுடைய மணாளனிடத்தில் பகிர்ந்து கொள்ள முடியாத நிலையில் அவள் இருப்பாளானால் அவள் ஒரு ஆயுள் கைதியை விட கேவலமான நிலையில் இருக்கிறாள் என்ற அர்த்தம். எல்லா வீட்டிலும் வெளிச்சம் பரவுகிறது. ஆனால் அந்த வீட்டில் இருப்பவர்கள் நெஞ்சத்தில் ஒளி இருக்கிறதா என்றால் இல்லை. ஒரு புள்ளியில் அவர்கள் சந்திக்க வேண்டும். அன்பு அகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று. நாளை சந்திப்போம். திருக்குறளை சிந்திப்போம்.